நிறைய தலைவர்கள் எங்கள் வீட்டுக்கு, கலிங்கப்பட்டி வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா காமராஜர், பொன்முத்துராமலிங்க அவர் தேவரையா, அப்புறம் வந்து கலைஞர் ஐயா, நிறைய பிரபலங்கள் வந்து அங்கே வீட்டுக்கு வந்திருக்காங்க, செஞ்சுருக்காங்க.
வந்திருக்காங்க.
அது த பாட்டிக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு பெருமை. நம்ம மகன் இப்படி இது இருக்காங்க, ஊரே நம்ம தேடி வருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பெருமை.
ம்.
அவங்களும் அதே நேரத்தில் உணர்வு ரீதியாக பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள். ஈழத்தமிழர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அங்கே கலிங்கப்பட்டி வீட்டில் கிட்டத்தட்ட ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் வந்து அங்கே வைத்தியம் அங்கே பார்த்துட்டு இருந்தாங்க.
இருந்தாங்க.
உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு அங்கே வைத்தியம் பார்த்துட்டு பாட்டி தான் எல்லாரும் அவங்களுக்கு. அவங்க அவங்க வாரத்தில் கிட்டத்தட்ட அஞ்சு நாள் ஆறு நாள் அவங்க நான் வெஜிடேரியன் தான், அசைவ உணவு தான், பாட்டியை தான் பண்ணுவாங்க, செய்வாங்க. அந்த பசங்களை எல்லாம் அந்த பாட்டி தான் அன்றைக்கி பார்த்துக்கிட்டாங்க. அதில் ரொம்ப உணர்வுல இருக்கிறது தான். அப்போ அவர் ஐயாவுடைய மேதகு ஐயாவுடைய பையன் ஒரு சுட்டு கொல்லப்பட்ட போது
ம். ம்.
ஊரில் இருக்கிற பெண்கள்லாம் இது பண்ணி அன்னைக்கு உண்ணாவிரதம் அன்னைக்கு கலிங்க வீட்டில் இருந்தாங்க.
ம். ம். ம்.
அப்போ அந்த உண்ணாவிரத்துக்கும் அப்பயே உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. அப்போ தான் வந்து அப்போலோக்கு, மதுரை அப்போலோ கூப்பிட்டு போய் அப்போ டாக்டர் சொன்னாங்க, இவங்களுக்கு வந்து இவங்களோட ஹெல்த் பொறுத்த வரைக்கும் உண்ணாவிரதம்லாம் இவங்க தாங்க முடியாது, இன்னொரு தடவை ஆச்சுன்னா ஒரு பெரிய ரிஸ்க் ஆயிரும்.
ம். முடியாது.
அப்போ அவங்களே ரொம்ப சீரியஸ் ஆகிட்டாங்க.
ம். கேட்டேன்.
அப்போவே உண்ணாவிரதம்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அப்புறம் அப்பாவும் பாட்டிக்கிட்ட சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி இதெல்லாம் இருக்காத மாதிரி ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சு அப்புறம் எங்களுக்கு கஷ்டமாக போயிடும் அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு இனிமேல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க.
ம். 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 ம்.
ஆனால் அந்த அந்த மதுக்கடையை எதிர்த்து அங்கே கலிங்கப்பட்டில் போராட்டம் நடந்து பார்த்தீங்களா, நான் இருந்தே தீர்வேன்னு சொல்லிட்டு அப்பாக்கே தெரியாமல் அங்கே உண்ணாவிரதத்தை ஆரம்பிச்சிட்டாங்க.
அதான். ஆமா. ஆமா. சரி. ம்.
கிட்டத்தட்ட நூறு வயசு,
ஆமா. நைன்டி நைன் ஹண்ட்ரட் அந்த ஹண்ட்ரட்.
நைன்டி நைன் ஹண்ட்ரட் அப்போ.
ஆமா.
அப்போ அதில் அதில் அந்த அன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா தண்ணி கூட குடிக்கல அன்னைக்கு. அவ்வளோ தூரம் இருந்து தான் அன்னைக்கு உடல் நலிவுற்று கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு மாதத்தில் அவங்க இறக்குறாங்க அவங்க.
ம். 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 ம்.
ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா அந்த உணர்வாலேயே பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஈழத்தமிழர் இருக்கட்டும், இந்த அப்பாவுடைய நிறைய அந்த போராட்ட விஷயங்கள் பொறுத்த வரைக்கும் தைரியமாக இருப்பாங்க, ரொம்ப தைரியமாக இருப்பாங்க.
போராட்டங்கள். ம். ஓகே.
எந்த விதத்துலையும் அவங்க பயப்பட மாட்டாங்க. அவங்க அப்பா மேலே ரொம்ப ஒரு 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 அளவு கடந்த ஒரு பிரியம்.
ம். ம்.
அதே மாதிரி அப்பாவும் பொறுத்த வரைக்கும் தாய், அதாவது அது ஒரு நம்ம நானே பார்க்கும்போது நான் ஆச்சரியப்பட்டிருக்கேன். ஒரு ஒரு பையன் வந்து ஒரு அம்மா கிட்ட எப்படி நடந்துக்கணும், இவ்வளோ வயசானதுக்கு அப்புறமே எங்கே போனாலுமே அப்பா வந்து ஊரை விட்டு வெளியே கிளம்பும்போது அம்மா பாட்டியோட காலில் தொட்டு கும்பிட்டுட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் கிளம்புவாங்க.
எப்படி? ஆசீர்வாதம். ம். ம்.
ஒரு ஒரு மாதா பிதா குரு தெய்வம் சொல்லும்போது அந்த அம்மாவை ஒரு கடவுளாக நினச்சி ஒரு நம்ம நிறைய படிச்சிருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம்.
ம்.
அது எங்கள் வாழ்க்கையில் நான் என் வாழ்க்கையில் நான் பார்த்துருக்கேன்.
நேரடியா.
எங்கள் அப்பா வந்து அவங்க அவங்க அம்மா பாட்டியை வந்து ஒரு கடவுளாக தான் நினச்சிட்டு இருந்தாங்க.
ம். ஓகே. ம். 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 உங்க சித்தப்பா பத்தி சொல்லுங்க. அப்பா பத்தி நிறைய சொல்லிட்டீங்க. சித்தப்பாவுடைய ரோல்.
சித்தப்பா பொறுத்த வரைக்கும் என்னென்னா, அதாவது ராமர் லட்சுமணங்கிறது நம்ம ராமாயணத்தில் பார்த்துருக்கோம், நிறைய ஒரு சினிமாக்களில் பார்த்துருக்கோம் அண்ணன் தம்பிங்களுடைய இது.
ம்.
அது எங்களுடைய சித்தப்பா ரவிச்சந்திரன் பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி ஒரு இதாவது அப்பாவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பிரியமாக இருப்பார்.
ம்.
நான் மகன், ஆனால் இதுக்கு கிட்டத்தட்ட மகன் ஒரு தம்பிக்கிட்ட ஒரு உண்மையில நம்ம நம்மளுடைய நிறைய இது படிச்சிருக்கிறோம் அண்ணன் தம்பி பாசங்கிறத பார்த்து.
ம். பாசம்.
அது நீங்கள் எங்கள் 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 வீட்லேயே அதை பார்க்கலாம். நாங்கள் அப்பா வந்து அப்பாவும் சரி சித்தப்பாவும் சரி, அந்த அண்ணன் தம்பிங்கிற அந்த ஒரு அப்பா ரொம்ப பிரியமாக இருப்பார்.
ம். ஓகே.
சித்தப்பா மேலே ரொம்ப பிரியமாக இருப்பார்.
ம். ம். ம்.
கிட்டத்தட்ட ஒரு அப்பா ஸ்தானத்தில் தான் அவர், தம்பின்னு இல்லை, ஒரு அப்பா ஸ்தானத்தில் தான் அவர் வச்சிருந்துருக்கிறாரு. அவர் நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும். அவரை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, தடாலை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் பதினோரு மாதம் ஒரு சிறையில் இருந்திருக்கிறாரு. அவருமே பார்த்தீங்கன்னா அவர் கவலைப்பட்டது கிடையாது. சிறை போகும்போதும் சரி, சிறையில் இருக்கும்போதும் சரி, அவர் எந்த விதத்துலையும் அவர் வந்து நம்ம நிறைய பேர் பார்க்குறோம், ஒன்ஸ் அரெஸ்ட்டு இது மாதிரி ஆயிட்டோன்னு இதாயிடுறாங்க. பெரிய தலைவர்களே பார்த்தீங்கன்னா அரெஸ்ட்டு. ஆனால் அவர் சிறைக்கு போகும்போதும் சரி, சிறையில் இருந்தபோதும் சரி, கொஞ்சம் கூட அவர் கவலைப்படலை. எத்தனை நாள் நம்ம வர போகிறோம், செய்ய போகிறோம், எத்தனை நாள் இருக்க போகிறோமோ கவலைப்படலை. அந்த இயக்க தோழர்களுக்கு பொறுத்த வரைக்கும் முழு அவரும் அவர் இந்த இயக்கத்துக்கும் சரி, இந்த இயக்க தோழர்களுக்கும் சரி அவருடைய பங்களிப்பு இருந்திருக்கு பங்களிப்பு இருந்திருக்கு. கோவப்பட மாட்டார். இப்போ எங்கள் அப்பா கோவப்படுவார், நான் கோவப்படுவேன், அவர் கோவப்பட மாட்டார் கோவப்பட மாட்டார். ஒரு முடிஞ்ச வரைக்கும் அவருடைய வாழ்க்கையில பொறுத்த வரைக்கும் இந்த இயக்கத்துக்கும் சரி, தலைவருடைய அரசியல் வாழ்க்கைக்கும் அவருடைய பங்களிப்பும் அது ரொம்ப இருக்கு, அவருடைய பங்களிப்பு.
ம் ம்.